கௌதம் தனது நிறுவனத்தின் மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் தத்தளிக்கிறான். ஒருபுறம் முதலீட்டாளரின் கடுமையான எச்சரிக்கை, மறுபுறம் மனைவி மாலினியின் விலை உயர்ந்த ஆசைகள். ஒரு டிசைனர் பேக்குடன் ஆரம்பித்த நிர்பந்தம் இப்போது ஒரு வைர நெக்லஸ் வரை செல்கிறது. கௌதமின் மௌனம் அன்பின் வெளிப்பாடா அல்லது நிர்பந்தத்தின் சரணாகதியா? அத்தியாயம் 4: அன்பின் நிர்பந்தம். கௌதம் தனது மேசைக்கு எதிரே சாய்ந்திருந்த உயர் அதிகாரியான சண்முகத்தின் கண்டிப்பான முகத்தை பார்த்தான். சண்முகம் கௌதமின் நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீட்டாளர்களில் ஒருவரின் பிரதிநிதி. கௌதம், உங்கள் நிதி அறிக்கைகள் மஞ்சள் விளக்கை காட்டுகின்றன. புதிய R&Dக்கு நீங்கள் அதிகம் செலவிடுகிறீர்கள். இப்போதுள்ள நிலையில் நீங்கள் உங்கள் சொந்த முதலீடுகளை இழுப்பது ஆபத்தானது. நீங்கள் கொஞ்சம் இறுக்கமாக இருக்க வேண்டும். ஆடம்பரச் செலவுகளை குறைத்து முக்கியமான திட்டங்களில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள் என்று சண்முகம் அழுத்தமாக எச்சரித்தார். கௌதமின் மனம் வேதனையில் சுருங்கியது. அவருக்கு தொழில்சார் நிர்பந்தம் ஒருபுறம், சொந்த வாழ்வில் மாலினியின் நிர்பந்தம் மறுபுறம். சண்முகத்திடம், கண்டிப்பாக சண்முகம் சார், நான் எல்லா செலவுகளையும் கட்டுப்படுத்துகிறேன். நிறுவனத்தின் ஸ்திரத்தன்மைக்கு முன்னுரிமை கொடுக்கிறேன் என்று உறுதியளித்தான். ஆனால் அந்த வார்த்தைகளின் ஈரம் காயும் முன் கௌதமின் அலைபேசி ஒலித்தது. அது மாலினிதான். அவள் குரலில் உற்சாகம் கரைபுரண்டோடியது. கௌதம், அந்த டிசைனர் பேக் கிடைச்சிருச்சு. அதுவும் நான் கேட்ட கலர். ஆனா அது கூட மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ப்ளாட்டினம் வாட்ச் பார்த்தேன். அதை வாங்கிட்டா இந்த ட்ரிப் முழுசா இருக்கும். உனக்காகத்தானே கஷ்டப்படுறேன். நீ சும்மா சரின்னு சொன்னா போதும். அவள் சொல்வது முழுவதும் ஒரு உணர்ச்சிபூர்வமான நிர்பந்தம். உனக்காகத்தான் நீ சும்மா சொன்னா போதும் என்ற வார்த்தைகள் கௌதம் மறுக்க முடியாத ஒரு வலையை வீசியது. அவளது விருப்பங்களை நிறைவேற்ற மறுத்தால் அவள் முகம் வாடும். அவள் கௌதமுக்கு அருகில் இருக்கும் அந்த சில மணி நேரங்களும் அழுகையும் கோபமும் நிறைந்ததாக மாறிவிடும். அந்த மன அழுத்தத்தை விட பணத்தை இழப்பது அவனுக்கு சுலபமாக தோன்றியது. கௌதம் தன்னைத்தானே நிர்பந்தித்தான். இது என் கடமை. அவள் என் மனைவி. அவள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் நான் நிம்மதியாக வேலை செய்ய முடியும் என்று தனது மனசாட்சியை சமாதானப்படுத்தினான். ஆனால் நிஜத்தில் அவளது ஆசைகளை நிறைவேற்றுவது அவனுக்கு ஒரு அன்பின் விலையாக இருந்தது. அவன் அவளிடம் அன்பை நிரூபிக்க வேண்டியிருந்தது. அந்த நிரூபணம் பணத்தின் வடிவில் மட்டுமே மாலினிக்கு தேவையாக இருந்தது. சரி மாலினி, நீ அதை வாங்கிக்கோ, பணம் வந்து சேரும் என்று நிதானமாக கூறினான். சண்முகத்தின் அறிவுரைகள், நிதி நெருக்கடி, நிறுவனத்தின் எதிர்காலம் அனைத்தும் அந்த ஒரு வரியின் முன்னால் மறைந்து போயின. மாலினியின் மகிழ்ச்சியான குரல் கேட்டதும் கௌதம் தன் தொழில் சார்ந்த கவலைகளை மறந்து கணவனென்ற தனது கடமையை நிறைவேற்றியதாக திருப்தி கொண்டான். அவள் தனது தேவைகளை அன்பின் போர்வையில் மறைத்து கௌதமை தொடர்ந்து தனது ஆசைகளுக்கு அடிபணிய செய்தாள். அவள் அறிந்திருக்கவில்லை, தனது ஒவ்வொரு ஆடம்பர விருப்பமும் கௌதமின் தோள்களில் தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் புதிய கடன்களின் சுமையை ஏற்றியது என்று. கௌதமின் மௌன புன்னகை உண்மையில் இந்த அன்பின் நிர்பந்தத்துக்கு அவன் அளித்த மௌனமான சரணாகதி. அத்தியாயம் 5: சிறிய ஏமாற்றங்கள், பெரிய மௌனம்.
வீடு கௌதமுக்கு ஒரு ஓய்விடமாக இல்லை. அது மாலினியின் ஆசைகள் பூக்கும் இடமாக இருந்தது. அந்த வார இறுதியில் மாலினி தனது நீண்டகால நண்பர்களை விருந்துக்கு அழைத்திருந்தாள். அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையும் மாலினியின் ரசனையை காட்டினாலும் அவள் எப்போதும் ஒரு அங்கீகார வேட்டையில்தான் இருந்தாள். விருந்து நடந்து கொண்டிருந்தபோது மாலினி தனது நெருங்கிய தோழி லதாவின் கழுத்தில் மின்னிய வைர நெக்லஸை பார்த்தாள். அது ஒரு சிறிய ஏமாற்றத்தை அவள் மனதில் விதைத்தது. மாலினியிடம் விலை உயர்ந்த நகைகள் இருந்தாலும் லதாவின் நெக்லஸின் வடிவமைப்பு மற்றும் பிரகாசம் அவளது கவனத்தை முழுமையாக ஈர்த்தது. விருந்து முடிந்து மாலினியும் கௌதமும் தனியாக இருந்தனர். மாலினி வழக்கத்திற்கு மாறாக சற்று கூச்சத்துடன் கௌதமின் அருகில் வந்தாள். கௌதம், நீ எனக்காக நிறைய செஞ்சிருக்க. எனக்கு தெரியும் நம்ம குடும்பத்துக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு என்று ஆரம்பித்தாள். இந்த முன்னுரை கௌதமுக்கு நன்கு பரிச்சயமானது. மாலினி ஒரு பெரிய கோரிக்கையை வைக்கப் போகிறாள் என்பதன் தெளிவான அறிகுறி அது. அவன் புன்னகைத்தபடி, என்ன மாலினி? சொல்லு என்றான். இல்ல, இன்னைக்கு லதாவோட நெக்லஸ் பார்த்தேன். அது ரொம்ப கிளாஸா இருந்தது. எனக்கும் அது மாதிரி ஒன்னு வேணும்னு ஒரு சின்ன ஆசை. இல்லைனா எல்லாரும் என்னை பார்ப்பாங்கன்னு தோணுது. அவள் கண்களில் லேசான நீர் கோர்த்தது போல் ஒரு நாடகத்தை ஆரம்பித்தாள். கௌதமுக்கு தெரியும் இது அவளது சாதாரண வற்புறுத்தல் உத்தி என்று. ஆனால் கௌதமின் மனசாட்சிக்கு ஒரு கணம் சுமை அதிகரித்தது. சண்முகத்தின் வார்த்தைகள் அவன் காதுகளில் ஒலித்தன. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். நிறுவனத்தின் முக்கிய திட்டங்களுக்கான நிதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இந்த சமயத்தில் ஒரு விலையுயர்ந்த வைர நெக்லஸ் வாங்குவது என்பது நிதிச்சுவரை தாண்டி குதிப்பதற்கு சமம். அந்த சிறிய ஏமாற்றம் மாலினியின் முகத்தில் ஒரு பெரிய மௌனத்தை கௌதமின் மனதில் உருவாக்கியது. அவன் பதில் சொல்லவில்லை. அமைதியாக அவளது கையை பற்றினான். கௌதம், ஏன் எதுவும் பேசலை? உனக்கு சிரமமாயிருந்தா பரவாயில்லை என்றாள் மாலினி தனது நாடகத்தின் அடுத்த கட்டத்திற்குள் நுழைந்து. கௌதமுக்கு தெரியும் அவள் பரவாயில்லை என்று சொன்னாலும் அவள் அதை ஒருபோதும் மறக்க மாட்டாள். அவனது மௌனம் இங்கு மறுப்பாக பார்க்கப்பட்டால் அந்த சிறிய ஏமாற்றம் மிகப்பெரிய குடும்ப பூசலாக மாறும். அந்த பூசலிலிருந்து தப்பிப்பதும் மாலினியை சமாதானப்படுத்துவதும் அந்த வைர நெக்லஸை வாங்குவதை விட பெரிய சுமையாக இருக்கும். ஆதலால் அவன் தனது வாய்மூடி சண்டையின் ஆயுதமான மௌனப் புன்னகையை மீண்டும் உதிர்த்தான். உனக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வாங்கலாம் மாலினி. நீ சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும் என்று மென்மையாக கூறினான். அந்த வைர நெக்லஸ் எவ்வளவு விலை இருக்கும் என்பதை அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவன் அந்த கோரிக்கையை மௌனமாக கடந்து சென்றான். அவனது மௌனம் மாலினியின் ஆசைகளுக்கு ஒரு பச்சை விளக்காக இருந்தது. கௌதமுக்கு அவளது மகிழ்ச்சி மட்டுமே தற்காலிக நிம்மதியைத் தரும் ஒரே போதை. அவன் தன் நிதி நெருக்கடியைப் பற்றி கவலைப்படுவதை விட மாலினிக்கு ஏற்படும் சிறிய ஏமாற்றங்களை தவிர்ப்பதையே பிரதானமாக கருதினான்.